சவுல் ராஜா தாவீதை ஒரு தெள்ளுப்பூச்சியை வேட்டையாடுவதை போல வேட்டையாடினான். இயேசுவும் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த வேளையில் சொன்னார், அநேகம் காளைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைத்து கொண்டது, பீறி கர்ஜிக்கிற சிங்கத்தை போல் என் மேல் தங்கள் வாயை திறந்தார்கள் என்று தன்னை சூழ்ந்திருந்த போராட்டங்களை குறித்து ஆண்டவராகிய இயேசு அவ்விதமாய் கூறினார். ஆனாலும் பின்வரும் நாட்களில் தாவீதை கர்த்தர் ராஜாவாக உயர்த்தி ஆசீர்வதித்தார். உங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு நன்மை செய்து உங்களை ஆண்டவர் மகிழ பண்ணுவார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். தீயையும் தண்ணீரையும் இதுவரைக்கும் நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். பலவிதமான சோதனைகள், பாடுகளை நீங்கள் சந்தித்திருக்க கூடும். ஆனாலும் துன்பத்தையும் துக்கத்தையும் கண்ட நாட்களுக்கு சரியாய் ஆண்டவர் உங்களை மகிழ பண்ணுவார்.